ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். மார்கழி வளர்பிறை சஷ்டியில் முருகன் வழிபாடு. மாலை நேரத்தில் நிலைவாசல் கதவை திறந்து வைத்தால் கொசுதான் படையெடுத்து நிலைவாசலுக்குள் வருகிறது. பணம் எங்கே வருகிறது என்று நீங்கள் சிந்திப்பது நன்றாக புரிகிறது. ஆனால் நாளைய தினம் முருகனுக்கு உகந்த சஷ்டி திதி. மார்கழி மாதம் 21ஆம் தேதி ஜனவரி 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து இந்த வளர்பிறை சஷ்டி திதியானது வந்திருக்கிறது. நாளைய தினம் நிலைவாசலில் இந்த இரண்டு பொருளை வைத்தால் நிச்சயம் உங்கள் வீட்டிற்குள் பணவரவு அதிகரிக்கும், கடன் சுமை குறையும். நாளைய தினம் செய்ய வேண்டிய முருகர் வழிபாடு, செய்ய வேண்டிய பரிகாரம் பற்றிய ஆன்மீகம் சார்ந்த தகவலை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வளர்பிறை சஷ்டி முருகன் வழிபாடு. நாளைய மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை சஷ்டி, இந்த நாள் ஒரு இனிய நாள். நாளை ஞாயிற்றுக்கிழமை என்பதும் எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது அசைவ சாப்பாடுதான். நாளை ஒரு நாள் அசைவ சாப்பாட்டை தவிர்த்துவிட்டு முருகன் வழிபாடு செய்து பாருங்கள். கிடைக்கும் நிம்மதி வானளவு இருக்கும். நாளை காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடவும். பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு விரதம் இருப்பவர்கள் இருக்கலாம். நாளை மாலை 6 மணிக்கு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு விளக்கு ஏற்றி 2 வாழைப்பழம் நெய்வேத்தியமாக வைத்து விடுங்கள். 2 மண் அகல் விளக்குகள் எடுத்துக்கொள்ளுங்கள். அது நிரம்ப கல் உப்பை கொட்டி அதன் மேலே 5 மிளகு வைத்து நிலைவாசலின் 2 பக்கமும் வைக்க வேண்டும். ஒவ்வொரு மண் அகல் விளக்கிலும் 5 மிளகுகள், மொத்தமாக 10 மிளகுகள் பரிகாரத்திற்கு உங்களுக்கு தேவைப்படும். நிலைவாசலில் 2 பக்கமும் இந்த தயார் செய்யப்பட்ட கல் உப்பை மண் அகல் விளக்கில் வைத்துவிட்டு அதற்கு பக்கத்திலேயே ஒரு மண் அகல் விளக்கை சின்ன தட்டின் மேல் வைத்து நல்லெண்ணெயோ அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். முருக பெருமானை மனதார நினைத்து விளக்கு ஏற்றுங்கள். நிலைவாசலில் 2 பக்கமும் கல் உப்பு, சின்ன சின்ன மண் அகல் விளக்குகளில் நிலைவாசலில் 2 பக்கமும் மண் அகல் விளக்கு எரிய வேண்டும். இவ்வளவுதான் பரிகாரம். பிறகு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி முருக பெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்து வைத்து கற்பூர ஆரத்தை காண்பித்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்கள். நாளைய தினம் வளர்பிறை சஷ்டி திதியில் இந்த பரிகாரத்தை செய்தால் உங்கள் வீட்டில் செல்வ வளம் பல மடங்கு உயரும். கடன் சுமை படிப்படியாக குறையும். இந்த பரிகாரத்தை சஷ்டி திதி அன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை செய்கிறீர்கள். ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலைவாசலில் விளக்கு ஏற்றி விட்டீர்கள்.
விளக்கு எரிந்து குளிர்ந்து விட்டது. அந்த எரிந்து முடிந்த விளக்கை மட்டும் எடுத்து வீட்டிற்குள் வைத்து கொள்ளலாம். ஆனால் மண் அகல் விளக்கில் வைத்த கல் உப்பு மிளகு இருக்கிறது அல்லவா, அதை எடுக்கக்கூடாது. ஞாயிறு மாலை, திங்கள் மாலை, செவ்வாய்க்கிழமை மாலையில் 3 நாளும் அந்த கல் உப்பு உங்கள் வீட்டு நிலைவாசல் படியிலேயே தான் இருக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளாக ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீரை எடுத்து இந்த அகல் விளக்கில் போட்டு வைத்திருக்கும் உப்பையும் மிளகையும் அதில் கொட்டி உங்கள் கையால் கரைத்து விடுங்கள். என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம், பணக்கஷ்டம் எல்லாம் என்னை விட்டு விலகி செல்ல வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்று முருகனை நினைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அந்த தண்ணீரில் மிளகு மட்டும் கரையாது. இதை எடுத்து அப்படியே கால்படாத இடத்தில், மண் பாங்கான இடத்தில் ஊற்றிவிடவும். உங்கள் வீட்டில் தொட்டியில் செடி இருந்தால் கூட அந்த செடி மண்ணில் இந்த தண்ணீரை ஊற்றுங்கள், தவறு கிடையாது. இந்த பரிகாரத்தை செய்தால் உங்கள் கஷ்டம் நிச்சயம் விலகும், வருமானம் நிச்சயம் அதிகரிக்கும். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த பதிவு சமர்ப்பணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.